I have so many memories, especially right in this place.
Vijay டிவில ரொம்பவே ஃபேமஸா இருந்த bhagya lakshmi serial 6 வருஷத்துக்கு பிறகு இப்ப முடிய இருக்கு. அதனுடைய கடைசி கட்ட ஷூட்டிங்ஸ் எல்லாம் இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில அந்த சீரியல்ல இனியா கேரக்டர்ல நடிச்ச நேகா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இந்த சீரியல் பத்தி ரொம்பவே எமோஷனலா ஒரு வீடியோ ஷேர் பண்ணிருக்காங்க. எனக்கு தங்கச்சி பாப்பா பிறந்தப்ப கூட நான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் இருந்தேன். என்னுடைய சித்தி தான் எனக்கு கால் பண்ணி எனக்கு தங்கச்சி பிறந்திருக்கான்னு சொன்னாங்க. எனக்கு நிறைய விஷயங்கள் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும்பொழுது தான் நடந்திருக்குன்னு நேகா ரொம்பவே எமோஷனலா ஷேர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாடகம் முடிய போகுதுன்னு சொன்னாலே கண்ணுல இருந்து தண்ணியா வருதுன்னு நேகா ரொம்பவே எமோஷனலா பேசிருக்காங்க.
I have so many memories, especially right in this place. எங்கள் ரூமோட பால்கனி இது இஸ் சிக்கு பாப்பா பிறந்தது. அப்போ வந்து நான் இங்கே தான் காலில் இருந்தேன். வீட்டில் சித்தியோட பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு இங்கே இருக்கும்போது தான் சொன்னாங்க. So it is one of the most memorable places for me. எப்பவுமே மறக்க முடியாது.
Hi sir.
Hi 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 hi. Bhagyalakshmi shooting முடிய போறது சொன்னாலே கண்ணுல தண்ணி வருது.
தண்ணியா வருதுல்ல. ஆமா, கடைசியா கேரக்டர்ல போடுற அவுட்ஃபிட்ஸ் இதுதான். ஜெனி, அமிர்தா, இனியா ஒன்னா நாங்க எல்லாம் ஷார்ட் கம்ப்ளீட் பண்றோம்.
பாக்யலட்சுமியில last
short.
Short.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.